வணக்கம் மக்களே, நான் உங்கள் கிருஷ்ணவேணி. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 7 hills hotel, அதாவது ezumalai hotel. அங்கே வந்து டிஃபன் ஐட்டம் சாப்பிட வந்திருக்கோம். எப்பவுமே கூட்டமாக இருக்கும். இன்னைக்கு கூட்டம் அவ்வளோ இல்லை, லேட்டாக வந்துட்டோம். வாங்க எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். அக்கா, இங்கே என்ன ஸ்பெஷலு?
எப்போ பீஃப் தான். கடையில் வந்து சேர்வா, beed Karri, அப்புறமா beef botti, இந்த ஸ்பெஷல் எங்கள் கடையில். பரோட்டா, சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி, பொங்கல் எல்லாமே போடுவோம்.
நல்லிலாம் ஃப்ரீயாக கொடுப்பீங்களா?
ஆமாம், நல்லி ஃப்ரீ தான் எல்லாமே.
விறகடுப்பில் தான் இங்கே ஃபுல்லாக சமைக்கிறாங்க. அந்த ஸ்மெல் நல்லா இருக்கு. பீஃப்ல என்னென்ன வெரைட்டிஸ் வேணுமோ அது எல்லாமே இங்கே கிடைக்கும். அது நல்லி கொடுங்கன்னு கேட்டாவே கொடுத்துருவாங்க. அதுக்கு எந்த சார்ஜும் பண்ண மாட்டாங்க. சார், சட்னி சாம்பார். ஆனால் பீஃப் சாப்பிட மாட்டேன். எனக்கு முட்டை தோசையும் சட்னி சாம்பார். பட் ஆனால் அந்த அடுப்பில் அதை செய்கிறதுனால அந்த ஸ்மெல் ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது. பீஃப் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிடாம நான் எப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. என் ஃப்ரெண்டு சாப்பிட்டு பார்த்தாங்க, சூப்பராக இருக்குது. நீங்கள் திருவள்ளூர் திருமழிசை ரோட்டில் வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு சின்ன கூரை கடை மாதிரி இருக்கும். இருந்தாலும் நான் முட்டை தோசை சாம்பார் சட்னி சாப்பிட்றது யாரும் பார்க்க போகிறதில்ல. மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.